ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வெற்றிகளை தர முருகனின் திருநாமம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பலவிதமான சூட்சமமான திருநாமங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு திருநாமத்திற்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்களும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். எந்த நேரத்தில் எந்த திருநாமத்தை கூறுகிறோமோ அதற்கு ஏற்றால் போல வந்து பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் முருகனுக்கும் ஏராளமான திருநாமங்கள் இருக்கிறது. தன்னை நினைச்சு முழு மனதோடு யார் ஒருவர் எப்படி அழைத்தாலும் முருகன் ஓடோடி வந்து விடுவாருன்னு சொல்லலாம். இருப்பினும் அவருடைய திருநாமங்களை கூறி நாம் அவரை வழிபாடு செய்யும் பொழுதும் அவர் மனம் மகிழ்ந்து நாம் கேட்ட ஒரு அனைத்தையுமே வந்து தந்துருவாருன்னு சொல்லலாம். அந்த வகையில் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு கூற வேண்டிய முருகனின் திருநாமத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த திருநாமத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சஷ்டி விரதமாக இருக்கலாம் சரி, அல்லது முருகனுடைய கிழமை வந்து செவ்வாய்க்கிழமையிலேயாவது இருக்கலாம் சரி, அந்த நாளில் வந்து காலையில் வெறும் வயிற்றில் கூறணும் என்பது தான் முக்கியம். விரதம் இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நாமத்தை அன்றைய தினம் முழுவதும் கூறிக்கொண்டே இருக்கலாம். எவ்வளவு தூரம் நாம் இந்த திருநாமத்தை கூறிக்கொண்டே இருக்கிறோமோ அவ்வளவு தூரம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தோல்விகளும் சங்கடங்களும் நீங்கி நாம் தொட்ட காரியங்கள் அனைத்திலையும் வந்து நமக்கு வெற்றிகள் உண்டாகும். விரதம் இருக்க முடியாதவங்க உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த திருநாமத்தை கூறி விடலாம். குறைந்தபட்சம் 6 முறையோ அதிகபட்சம் உங்களால் எந்த அளவுக்கு இயன்ற அளவுக்கு வந்து நீங்கள் சொல்லலாம். சுத்தமாக இருக்கிறவங்க வீட்டு பூஜை அறையில் காலையில் முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்துட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். தரையில் ஒரு விரிப்பை விரித்து வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு கையில் வந்து கற்கண்டு, துவரம் பருப்பு, பச்சை பயிறு, பச்சரிசி போன்ற ஏதாவது ஒரு பொருளை வந்து கையில் வச்சுக்கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். வீட்டில் வந்து சுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சுக்கை வைத்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை வந்து கூறி முடிச்சதுக்கு பிறகு தானியங்களையும் கற்கண்டையும் வைத்திருக்கிறவங்க எறும்புகள் மற்றது பறவைகள் இருக்கும் இடத்துல போட்டு விடலாம். அதாவது சுக்க வைத்து மந்திரம் கூறுறவங்க வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த சுக்க வைத்து கொள்ளலாம். என்ன திருநாமம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, முருகனின் திருநாமமான வெற்றிவேல் வேலனுக்கு அரோகரா. அதாவது விரதம் இருந்தாலும் இருக்காவிட்டாலும் முருகப்பெருமானை நினைச்சு இந்த திருநாமத்தை முழு மனதோடு மனதார கூறினீங்கன்னு சொன்னால் முருகனுடைய அருளால் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.